Hi friends, good morning. நீங்களாம் அயலான் பார்க்க வந்திருக்கீங்க. நான் அயலானா உங்களை பார்க்க வரல. எப்படி இந்த ஒரு ஏலியன் வந்து இந்த ஹீரோவுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி இந்த படத்துல ஒவ்வொரு படத்துக்குமே உயிர் கொடுக்கறது வந்து உங்களை மாதிரி ரசிகர்கள் தான். அது 108 கோடி பேருக்கு பதிலாக இந்த 108 பேர் தேட்டரில் இருக்க அந்த 108 பேருமே அந்த 108 கோடிக்கு சமம் நான் நினைக்கிறேன். இப்போ நான் பண்ண போற முதல் படம், புதிய படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்பதான் முதல் முதல்ல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க பார்த்து விஷ் பண்றதுக்காக இங்க ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்திருக்கேன். உலக தொலைக்காட்சிக்கு முதல் முறையாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முதல் முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கு வந்து ஒரு சென்சார் சர்டிபிகேட்டோட இப்ப நீங்க படம் பார்க்க போறீங்க. படம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பேசலாம். சாரி, உங்களுடைய காஃபி பாப்கார்ன் இடைவெளியில நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். Just 2 okay.
Light.
Thank you, thank you. எப்படி இருக்கு? இது வந்து ஆக்சுவலாக ஒரு 13 குழந்தைங்களை வச்சுட்டு எடுக்கிற ஒரு படம். இது வரைக்கும் நான் நிறைய இந்த எக்ஸ்பெரிமெண்டல் முயற்சியெல்லாம் பண்ணேன். ஆனால் இந்த படம் குடும்பத்தோட நீங்கள் எப்படி சிவகார்த்திகேயன் படம் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கணுங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி அடுத்தடுத்த ஷோவில் படம் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு படம் வருது டீன்ஸுங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். Okay, thanks for time. Thank you.
சூப்பராக இருக்கும்.